Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம தினமும் வீட்டில் விளக்கேற்றும் போது பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஏன்னா விளக்கேற்றும் போது நாம் தெரியாமல் செய்கிற சிறு சிறு தவறுகள் கூட நம் வீட்டில் அது கஷ்டத்தையும் துரதிர்ஷ்டத்தையும் வறுமையும் நம்ம வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. அதனால் முறையாக பின்பற்ற வேண்டிய விஷயங்கள்னு இருக்குங்க. அந்த பின்பற்ற வேண்டிய விஷயத்தை நம்ம என்னன்றது தான் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல் என்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டில் தினமும் விளக்கேற்றுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ரொம்பவும் மங்களகரமான உச்சிதமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப முக்கியமானதுன்னு கூட சொல்லலாம். விளக்கேற்றுவது என்பது ஒரு மங்களகரமான விஷயம். அந்த விளக்கேற்றுதல் என்பதை நாம் முறைப்படி செய்யணும். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் முடிந்து வீட்டிற்கு வரும் மருமகளை முதல்ல நம்ம என்ன செய்ய சொல்லுவோம்? விளக்கு தான் ஏற்ற சொல்லுவார்கள். வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் விளக்கேற்றி செய்வதுதான் நம்மளுடைய பாரம்பரிய வழக்கம். அப்பேற்பட்ட விசேஷமான இந்த விளக்கேற்றுவது, அதாவது காமாட்சி விளக்காகட்டும், அஷ்டலக்ஷ்மி விளக்காகட்டும், குத்து விளக்காகட்டும், எந்த விளக்காக இருந்தாலும் ஏற்றும் போது அதற்கென்று சாஸ்திரப்படி பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. வீட்டில் விளக்கு ஏற்றுவதாக இருந்தோம் அப்படின்னா பெண்கள் ஏற்றுவது மிக சிறப்பு. தீபம், அதாவது வீட்டில் விளக்கேற்றுவதற்கு முன்னாடி அந்த விளக்குக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூவையும் நாம் அந்த விளக்குக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தீபம் ஏற்றணும். தீபத்தை நம்ம ஏற்றும்போது கணபதி, குரு, லக்ஷ்மி, சரஸ்வதி, நவகிரகங்கள், குலதெய்வம், இஷ்ட தெய்வங்கள் இவங்களெல்லாம் மனசில் பிரார்த்தனை செய்து கொண்டு தீபம் ஏற்றினால் மிகவும் நல்லது, நமக்கு கூடுதல் பலனை தரும். அதே மாதிரி விளக்கை மலையேற்றும் போது நாம் என்ன செய்யணும்? வாயால் ஊதி அணைக்கவே கூடாது. இது நமக்கு கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதற்கு பதிலாக ஏதாவது ஒரு மலர்களை கொண்டு நாம் அந்த விளக்கை குளிர வச்சோன்னா மிகவும் சிறப்பு.
அதே மாதிரி நாம் விளக்கேற்றியவுடன் அந்த விளக்கு அப்படியே புகை வர மாதிரி பெருசாக எரியக்கூடாது. சாந்தமாக பொறுமையாக சிறியதாக அந்த விளக்கின் ஒளி சிறியதாக வர மாதிரி நம்ம ஏற்றி வைக்கணும். அப்படி ஏற்றி வச்சாதான் மிகவும் நல்லதுங்க. விளக்கேற்றும் போது ஒரு முகம் ரெண்டு முகம் அப்படின்னு ஏற்றி வைப்போம். ரெண்டு விளக்கு மூணு விளக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஒரு விளக்கு ஏற்றும் போது ஒரு ஒரு முகத்திற்கும் ஒரு பலன் உண்டுங்க. இப்போ நீங்கள் வீட்டில் ஒரு முகம் நீங்கள் விளக்கேற்றி வச்சிங்கன்னா அது சாந்தமான மனநிலையை நமக்கு தரும். இரண்டு முகம் விளக்கேற்றி வைத்தீர்களானால் குடும்பத்தில் துயரங்கள் நீங்கும், செல்வம் நமக்கு நிறைய தரும், சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். மூன்று முகம் நீங்கள் ஏற்றி வச்சிங்கன்னா செய்யும் செயல்களில் தடைகள் நீங்கும், நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், மனதில் நம்பிக்கை கூடும். நான்கு முகம் நம்ம ஏற்றினோன்னா சொத்து சுகங்கள் சேரும், ஆரோக்கியம் மேன்மை அடையும். ஐந்து முகம் நம்ம ஏற்றினோன்னா குறைவில்லாத நல் வாழ்க்கை தரும். குறைஞ்சபட்சம் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் அந்த நாட்களில் குத்து விளக்கு ஐந்து முகம் நம்ம ஏற்றி வைப்பது மிக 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 சிறப்பு. இதே மாதிரி நீங்கள் இந்த காமாட்சி விளக்காகட்டும், அஷ்டலட்சுமி விளக்காகட்டும், குத்து விளக்காகட்டும், எந்த விளக்காக ஏற்றினாலும் புதிதாக தான் ஏற்றணும். தினமும் நீங்கள் விளக்கேற்றுறீங்கன்னா அந்த காஞ்சி போன திரியை, அதாவது பழைய திரியை போட்டு அப்படியே நீங்கள் ஏற்றக்கூடாது. அந்த திரியை எடுத்துட்டு புதிய திரியை போட்டு தான் நீங்கள் ஏற்றணும். அந்த மாதிரி ஏற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு பல அதிர்ஷ்டத்தையும் பல நல் நல்ல பலன்களும் வந்து சேருங்க. இந்த பழைய திரியை நம்ம ஏற்றணுன்னா கண்டிப்பாக வீட்டில் நமக்கு தரித்திரம்தான் உண்டாகும். அதே மாதிரி அந்த பழைய திரியை எடுத்து நாம் அப்படியே அப்புறப்படுத்தக்கூடாது. அதற்கென்று சில நாட்கள் உண்டு. முக்கியமாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அந்த பழைய திரியை கூட நம்ம வெளியே அப்புறப்படுத்தக்கூடாதுங்க. அதை எடுத்து வச்சு திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை அந்த மாதிரி நாளில் நீங்கள் அதை அந்த திரியை அப்புறப்படுத்தலாங்க. ஏன்னா இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் நாம் அப்புறப்படுத்தினோன்னா அதோட லக்ஷ்மி தேவி வெளியில் போயிடுங்க. வீட்டில் விளக்கேற்றி பூஜை செஞ்ச திரி அது. அதனால் அதை அப்புறப்படுத்துறதுல கூட அவ்வளவு விஷயங்கள் உண்டுங்க. அதே மாதிரி நீங்கள் காமாட்சி விளக்கை ஏற்றும்போது தரையில் வச்சு ஏற்றக்கூடாதுங்க. அதுக்குன்னு நீங்கள் பித்தளை, செம்பு அந்த மாதிரி தட்டு ஒன்று வச்சு அதன் மேலே தான் ஏற்றணும். இன்னும் கூடுதல் சிறப்பாக அந்த தட்டின் மேல் கொஞ்சம் பச்சரிசி, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு மஞ்சக்கிழங்கு வச்சுட்டு அதன் மேலே நீங்கள் அந்த காமாட்சி அம்மன் விளக்கை வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா கூடுதல் சிறப்பு வந்து சேருங்க. அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் நமக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன வேண்டுதல், என்ன பிரார்த்தனை நினச்சி வேண்டி விளக்கேற்றுறோமோ தினமும் அதை அப்படியே நிறைவேறிடுங்க.
விளக்கேற்றும் போது நீங்கள் மூணு திசையை பார்த்து ஏற்றலாம். அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு. கிழக்கு திசை பார்த்து ஏற்றுனீங்கன்னா சிறப்பு, வடக்கு திசை பார்த்து ஏற்றுனீங்கன்னா மிக மிக சிறப்பு, மேற்கு திசையும் பார்த்து ஏற்றலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசை பார்த்து விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. அதே மாதிரி நீங்கள் விளக்கேற்றும் போது காமாட்சி விளக்குக்குள்ளே நீங்கள் அஞ்சு ரூபாய் காயின் போட்டால் மிகவும் சிறப்பு. கல்கண்டு ஒரு மூணு துண்டு அதையும் அந்த விளக்குக்குள்ளே நீங்கள் போட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வீடு வாங்கும் யோகத்தை கண்டிப்பாக வரவழைக்குங்க. அதே மாதிரி வீட்டில் கடன் பிரச்சனை ஏதாவது இருந்தால் கூட அது சீக்கிரமாக அடையிறதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு வழிவகுக்குங்க. அதே மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக தீபத்தை தேய்க்கக்கூடாதுங்க. சுவாமி பாத்திரத்தை இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் தேய்ச்சி சுத்தப்படுத்தி வைக்கலாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அஷ்டலக்ஷ்மிகள் குடிக்கொண்டிருப்பாள், அதனால் அந்த நேரத்தில் நம்ம தேய்க்கவே கூடாது. மேற்சொன்ன இந்த விஷயங்களை பின்பற்றி நாம் தினமும் விளக்கேற்றுவதால் நமக்கு பல நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்வதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.